பாஜகவை பின்னுக்கு தள்ளிய நாம் தமிழர் கட்சி முதல் வெற்றியை சூடுமா இந்த தேர்தலில்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். பெரும்பாலுமான இடங்களில் நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடமும் மூன்றாம் இடமும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தல் பார்த்திங்கன்னா 7 கட்டங்களாக நடைபெற்ற ஒரு மக்களவை தேர்தல். இந்த தேர்தல் காலை 8 மணி முதல் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு. முதல் அரை மணி நேரம் தபால் வாக்குகளும் அதன் பின் மின்னணு இயந்திர பதிவான வாக்குகளும் எண்ணப்படும் சொல்லியிருந்தாங்க. வாக்கு எண்ணிக்கை மையங்கள் இருக்குல்ல, அதுக்கு 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறதாகவும் தமிழ்நாட்டில் மட்டும் 39 வாக்கு எண்ணும் மையங்கள் அவங்க சட்டமன்ற தொகுதிக்காக உருவாக்கியிருக்காங்க. 14 மேஜைகள் வீதம் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இடத்துலையுமே கண்காணிப்பு கேமரா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் வாக்கு எண்ணும் இந்த பணி ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் 543 தொகுதிகளில் போட்டியிட்டிருக்க 8360 வேட்பாளர்களுடைய முடிவு தான் இந்த தேர்தல். தேர்தலில் போட்டியிட்டவங்க 47% பேர் சுயேட்சை வேட்பாளர்கள்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. 94 கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்ற நிலையில் 64.20 லட்சம் பேர் தான் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பதிவு செய்திருக்காங்க. இப்போது நாம் தமிழர் கட்சி எங்கெங்கெல்லாம் இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். புதுச்சேரியில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துல வந்திருக்கு. அந்த இடத்துல காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் அப்படிங்கிறவர் தான் பார்த்திங்கன்னா முன்னிலையில் இருக்கார். இதனைத் தொடர்ந்து தென்காசியில் நாம் தமிழர் கட்சியில் போட்டியிட்ட இசை மதிவாணன் அவர்கள் இரண்டாம் இடம் பெற்றிருக்காரு. அப்புறம் கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா அண்ணாமலை கடும் பின்னடைவில் இருக்காருங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. தஞ்சாவூரில் நாம் தமிழர் கட்சி, அதாவது ஹுமாயூன் கபீர் அவர்கள் இரண்டாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. பாஜக கூட்டணி கட்சியை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி இன்னும் ஒரு இடத்துல மூன்றாம் இடம் பிடிச்சிருக்கு. அது எங்கே அப்படின்னா தேனியில். முதல் சுற்று வாக்குகளின் எண்ணிக்கை முடிவில் திமுக முதல் இடத்திலும் அதிமுக இரண்டாம் இடத்திலும் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்திலும் அமமுக நான்காவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இங்கே மட்டும் கிடையாதுங்க, திருச்சியிலும் நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடத்துல தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியில் நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடத்துல தான் இருக்குது. சிவகங்கையில் இரண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி முன்னுக்கு வந்துட்டுருக்கு. திண்டுக்கல்லில் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி எங்கு பார்த்தாலும் இந்த முறை அதிகப்படியான வளர்ச்சி அடைந்திருக்கிறதுங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. வாக்கு சதவீதங்கள் முடிவில் நாம் தமிழர் கட்சியுடைய வலு என்னவா வந்திருக்கு இந்த எலெக்ஷனில் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது இருக்கக்கூடிய முன்னிலை நிலவரத்தை பற்றி மட்டும் இந்த காணொலியில் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து யார் யார் எந்த அளவுக்கு முன்னிலையில் வராங்க அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் நம்ம பதிவிடுவோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.